நகை எடுக்கும்போது ஏமாறாமல் நாங்கள் நகை எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் நகை எடுக்கும்போது என்னை ஏமாற்றிருக்காங்க. பட் நான் ஏமாறாமல் அதை வந்துட்டு எப்படி அதுலேருந்து வெளியில் வந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளை நகை கடையில் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிற விஷயங்கள் என்னென்ன இருக்குது பேசிக்கானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஏமாந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் சொல்லியிருக்கேன். இதுலையும் நகை எடுக்கும் போது இந்தந்த வழிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது நம்ம ஏமாறாமவும் இருக்கலாம். ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. அது நகை கடைக்காரவங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை நீங்கள் நகை சீட்டு போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் காசு கொண்டு போய் எடுத்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு வழியில அழகா நம்மளை வந்துட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. Friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை எடுக்கும் போது நம்ம நிறைய பேர் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணாம நகை எடுக்கிறதுக்கு, கொஞ்சம் லாபமாகவும் எடுக்கிறதுக்கு நான் பயன்படுத்துகிற வழிகளை இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம நகை எடுக்க போகிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லா பேருமே பயன்படுத்தக்கூடிய வழிகள் நகை சீட்டு தான். ஸோ நகை சீட்டை தவிர்த்து ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் அமௌண்ட் வச்சிருக்கோம், அதாவது குறுக்குச்சீட்டு, ஏலச்சீட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல போய் நகை எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ எல்லா விதத்திலையும் நகை எடுக்கும் போது இந்தந்த வழிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது நம்ம ஏமாறாமவும் இருக்கலாம். ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. அது நகை கடைக்காரவங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை நீங்கள் நகை சீட்டு போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் காசு கொண்டு போய் எடுத்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு வழியில அழகாக நம்மளை வந்துட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எல்லா விஷயங்களிலையும் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இந்த வீடியோவில் சொல்கிறத ஃபுல்லாக பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்குமே புரியும். ஏன்னா நானுமே ஏமாந்துருக்கேன். நான் அது வந்து நமக்கு ஒரு பாடம்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு நான் எடுத்துப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதை பற்றி தான் நான் உங்கள் வீ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இன்னுமே ஏமாந்துக்கிட்டு இருக்கவங்க ஏமாத்துறதுக்கு கடைக்காரவங்க தயாராகவே அழகாகவே சூப்பராகவே ப்ரிப்பேர் பண்ணி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சின்ன வழி கிடைச்சா போதும், நம்மளை ஏமாத்துறதுக்கு சூப்பராக பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம அது என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு நகையை எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த நகைகளை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அதாவது டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நான் எப்படி சொல்கிறேன்னா, அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானா, உண்மைதானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ அதை தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ மற்றபடி நகையை போய் அப்படின்னு சொல்லலை. நகையில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது H U I D nine one six hallmark symbol, அந்த H U I D six digit number, இதை பார்த்தா ஓகே தான். ஆனால் அவங்க சொல்கிற பேசுகிற விதத்தில் வந்துட்டு ஏமாந்துடக்கூடாது. சில பேர் பேசியே வந்துட்டு நகை எடுக்க மட்டும்தான் வைப்பாங்க. அதில் உள்ள அவங்களா தெளிவாக வந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பாங்க. அது நமக்கு தெரியாமே போயிடும். ஏன்னா அவங்க பேசுகிற விஷயத்துல நம்ம மெய் மறந்து அப்படியே அமைதியாக வந்து நகை எடுத்துட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு கால்குலேஷன்ஸ் போடும்போது ஐயோ இவ்வளோ ஏமாந்துருக்கோமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்ன நடந்துச்சு, எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இன் என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி கேஷ் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரையும் ஒரு குலுக்கு சீட்டில் விடுகிறதோ, ஏலச்சீட்டோ, இல்லை பெரிய ஒரு அமௌண்ட் எனக்கு கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸில் கிடைச்சதோ சம்திங் எந்த ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த பெரிய அமௌண்ட்டு உடனே கிடைக்கிற விஷயமா இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கு சீட்டு போட்டிருப்போம், திடீர்னு விழுகும். விழுந்த உடனே அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, கோல்டு ரேட்டு ஏறிடுச்சு, நம்ம இப்போ வந்து நகை எடுக்கலாமா இல்லை நகை திருப்பலாமா அப்படின்னு இருக்கும். ஆனால் நகை எடுக்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா, ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் நம்ம சேவ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த அமௌண்ட்டு கிடைச்சிச்சு அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன் லேக் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் ஒன் லேக்ல வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் உடனே போய் எடுத்தீங்க நகை அப்படின்னா குறைஞ்சது ஒரு சவரன் எடுக்கலாம். ஏன்னா ஒரு சவரன் வந்து எண்பதாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. ப்ளஸ் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இல்லைன்னா ஒன் லேக் வந்துடும். அதில் நம்ம நகைன்னு பார்த்தோம்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரத்துக்கு தான் நகையை எடுத்திருப்போம். மிச்சம் இருக்கிறதெல்லாம் செய்கூலி சேதாரம்னு போயிடும். என்னை பொறுத்த வரையும் நம்மளோட ஒரு பைசா கூட தங்கமாக தான் இருக்கணும் முழுசு, அது செய்கூலி சேதாரமாக போகவே கூடாதுன்னு நினைக்கிறவ நான். எப்பயுமே நான் அதை யோசிப்பேன். நிறைய டைம் யோசிக்கக்கூடிய விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் விழுந்துருச்சு, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் விழுந்துருச்சு அப்படின்னு யோசிக்கிறவங்க போய் டெபாசிட் பண்ணிருங்க. அதை பற்றி நான் வீடியோவே போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் பேசி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் கூட ஒரு சில பேர் எதுக்குக்கா இவ்வளோ லென்த்தாக போட்டிருக்கீங்க, சில பேர் நீங்கள் லென்த்தாக சொன்னது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் லென்த்தாக சொல்கிறேன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபுல்லாக போய் சேரணும். அதை நீங்கள் வந்து உண்மையிலேயே அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே வந்துட்டு நம்ம இவ்வளோ பேசியிருக்கோமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா நான் அது வந்து ரொம்பவே ஆழமாக டீப்பாக போய் யோசிச்சு நான் அந்த வீடியோ போட்டது. அதனால தான் அவ்வளோ லென்த்தும் கூட வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் இப்படி அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க. தயவு செய்து டெபாசிட் பண்ணிடுங்க. அதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு. அப்போ செய்கூலி சேதாரம் போட்டு நீங்கள் ரெடி கேஷில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் லேக் போயிடும். ஒன் லேக்குக்கே டுவெண்ட்டி தௌசண்ட் போயிடுது அப்படின்னா ஃபைவ் லேக்குக்கு கம்பல்சரி ஒன் லேக் வந்துட்டு செய்கூலி சேதாரம்னு சொல்லிடும் நார்மல் ஜுவல்ஸுக்கு. இதுவே நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு ஜுவல்ஸ் வந்து ட்ரெண்டிங்காக நல்ல கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக அதிக வேஸ்டேஜ் உள்ள ஜுவல்ஸாகவும் எடுத்துக்க முடியும். ப்ளஸ் நம்ம அஞ்சு லட்சத்துக்கு அப்படியே தங்கத்தை எடுத்துகிட்டு வர முடியும். ரெடி இதுவே ரெடி கேஷ்னா கண்டிப்பாக அதில் வந்து நான் ஒரு லட்சம் போயிடும். என்ன இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒன்று பண்ண போகிறோம்னா ஜிஎஸ்டி. அந்த ஜிஎஸ்டியை நம்ம ஒன் இயர் அந்த பதினோரு மாதம் நமக்கு டைம் கொடுத்துருப்பாங்களா, அதுக்குள்ளே நம்ம சிறுக சிறுக சேமிச்சு வச்சு கூட ஜிஎஸ்டி அமௌண்ட்டை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பிளானை நீங்கள் பண்ணும்போது பக்காவாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி கேஷ் அமௌண்ட் இருக்கிறவங்க, பெரிய அமௌண்ட் கிடைக்கிறவங்களுக்கு நான் பண்ணுற அட்வைஸ் இதுதான். இல்லை என்கிட்ட போதுமான அளவு நகைகள் எல்லாமே இருக்குது, அதனால வந்துட்டு எனக்கு பெரிய அமௌண்ட் இருக்குது, ஆனால் நான் உடனே நகை வாங்கி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா கோல்டு காயின் வாங்கிருங்க. அப்போ வந்து டெபாசிட்லாம் பண்ணாதீங்க. ஸோ கோல்டு காயின் போனீங்க அப்படின்னா த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் தான் மேக்ஸிமம் போடுவாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கோல்டு காயின், கோல்டு பார் மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்கள் விற்கும் போதுமே அது ஹாப்பியாக சந்தோஷமாக விற்றுட்டு போயிடலாம், ஒரு ஃபீல் இல்லாமல். ஜுவல்ஸ் அப்படின்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம். அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸில் நீங்கள் போகும்போது கோல்டு காயின் போயிருங்க. அப்படி நீங்கள் கோல்டு காயின் வாங்கும் போதுமே சில கடைகளில் வேஸ்டேஜ், அதை நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நடந்த உண்மையே சொல்கிறேன். தங்கமயிலில் போய் நீங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்சத்தை கொண்டு போய் கோல்டு காயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா அங்கே வேஸ்டேஜுங்கிற பேரில் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து செவன் பர்சன்டேஜ் கூட கோல்டு காயின் போடுவாங்க. இதுவே நீங்கள் வந்துட்டு பீமா அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஜுவல்ஸ்லாம் இருக்குது, அங்கே நீங்கள் போய் வாங்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக போடுவாங்க கோல்டு காயினுக்கு. இப்போ நீங்கள் அஞ்சு லட்சம் போகும்போது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு த்ரீ பர்சன்டேஜ் வரையும் தான் போடுவாங்க. அப்போது அஞ்சு லட்சம் போகும்போது கோல்டு காயினுக்கான வேஸ்டேஜாக இருந்தாலும் அமௌண்ட்டு கூட கூட அதுவும் ரேட் கூட தான் செய்யும், ப்ளஸ் ஜிஎஸ்டியும் கூட தான் செய்யும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் பண்ணும்போது ரெடி கேஷாக கொண்டு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுங்க. ஏன்னா ரெடி கேஷ்னால் நம்ம எந்த கடைக்கு வேணாலும் ஏறி இறங்கி எடுத்துக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். நம்ம சீட்டு போட்டால் தான் அந்த கடையிலே எடுக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். ரெடி கேஷ் இருக்கிறவங்க எங்கே வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கோ அங்கே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு பெஸ்ட் ஐடியா கோல்டு காயின் தாங்க. நீங்கள் நகையாக வாங்குறீங்கன்னா அது லைஃப் லாங் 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 வச்சுக்கோங்க. ஏன்னா அதை விற்க மனசும் வராது. விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மேபி அதில் எனக்கு அவ்வளோ ரிட்டன் கிடை ரிட்டன் கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பட் கோல்டு காயினோட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும், அவ்வளோதாங்க வித்தியாசம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டை வந்து ஸ்கிப் பண்ணி போடாதீங்க. இப்போ நகை சீட்டு போட போறீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு போட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே நகை சீட்டு போடுங்க. அதிகமாக போட்டுட்டு திரும்ப அந்த சீட்டை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டே இல்லை. நீங்கள் என்ன அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வித் வேஸ்டேஜோடு நீங்கள் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். நம்ம நகை சீட்டு போடுறதே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும்டா அப்படின்னு தான் போடுவோம். அப்போ நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணும்போது வேஸ்டேஜோடு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் நகை சீட்டு போடுறவங்க ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு போடுறதுக்கு முடிகிற அமௌ அமௌண்ட்டை மட்டுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஐயாயிரம் ரூபாய்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நாலாயிரம் ரூபாயே கட்டுங்க. அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு முடியுமோ அதை விட கம்மியாக கூட நீங்கள் நகை சீட்டு போடுங்க, அதிகமாக போடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்டோன் இருக்கிற நகைகளை எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. என்னை பொறுத்தவரையும் அவாய்ட் பண்ணிடுங்க. மேபி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நகைகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா கடையில் எடுக்கும்போது ஸ்டோனுக்கு தனி ரேட் போட்டிருக்காங்களா, கோல்டுக்கு தனி ரேட் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணணும். சில பெரிய கடைகள்லையெல்லாம் அது வந்து தாராளமாக பண்ணிடுறாங்க, ஓனா அவங்களே பண்ணிடுறாங்க. குட்டி குட்டி கடைகளில் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, எஸ்டிமேட் கூட போய் போட்டு பாருங்க, பண்ணவே மாட்டாங்கங்க. பக்காவாக நமக்கு தெரியும். அது வந்து என்ன சொல்றது, இப்போ வந்து கிராமத்துலேருந்து வந்து எடுக்கிறவங்கெல்லாம் அப்படியே ஏமாந்துட்டு போயிடுறாங்க. எனக்கு நான் நிறைய பார்த்துருக்கேன், பார்த்ததுனால நான் சொல்கிறேன் சீரியஸாக. எவ்வளோ அமௌண்ட் அதில் வந்து போகுது தெரியுமா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்குது, ஸ்டோன் பிரித்து ஸ்டோனுக்கு தனி ரேட் போடணும், கோல்டு ரேட்டே போடக்கூடாது. ஏன்னா கோல்டு ரேட் அதிகம், ஸ்டோன் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸ்டோன் ரேட்டையும் கோல்டு ரேட்டையும் ஒன்றா போட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு எட்டு கிராம் இருக்குது, அதில் ஒரு கிராம் வந்துட்டு ஸ்டோனுனா அப்போ ஒரு கிராம்ன்றது பத்தாயிரம் ரூபாய். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எட்டு கிராமுக்கும் கோல்டு ரேட் போட்டுடுறாங்க. இது வந்து சின்ன கடைகளில் இன்னுமே நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டோன் வச்ச நகையை மோஸ்ட்லி எடுக்காதீங்க. மோஸ்ட்லி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதை எடுத்துட்டு திரும்ப அந்த ஸ்டோன் நம்ம வந்துட்டு போடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பத்திரப்படுத்தி போட்டுக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்டோன் விழுந்துட்டு இருக்கும், திரும்ப கொண்டு போய் அதை ஸ்டோன் வைக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ணணும். அந்த ஸ்டோன் நகையை வந்துட்டு ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. பண்ணோம்னா அதில் வந்து எண்ணெய் சேரும், அழுக்கு சேரும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்கள் ஸ்டோன் நகையை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி எடுக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு நகை எடுத்தல் பெஸ்ட்டு. ஸோ நகை சீட்டை போட்டு மட்டுமே நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு பழகுங்க. இது முழுக்க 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 இந்த ஸ்டெப்பை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் ரெடி கேஷ் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் நகை சீட்டு போடாமையோ இல்லை உடனே போயோ எடுக்காதீங்க. அப்படியே ரெடி கேஷ் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணிடுங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டெபாசிட்டுக்கு போயிடுங்க. தயவு செய்து நகை சீட்டு போட்டு நீங்கள் நகை எடுக்கிறதும் டெபாசிட் பண்ணுறதும் தான் மிகப்பெரிய லாபங்க. இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் ஹெட்டிங்கில் சொன்ன மாதிரி பெரிய நஷ்டம். எதுலனா வேஸ்டேஜுங்கிற பேரில் அவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்படும். அதுவும் நம்ம ஜுவல்ஸ் அப்படின்னு போகும்போது ரொம்ப பெரிய நஷ்டம் ஏற்படுங்க. இதுவே கோல்டு காயின் அப்படின்னா அந்த அளவு வராது நமக்கு. பட் நீங்கள் ஜுவல்லரி அப்படின்னா கண்டிப்பாக நகை சீட்டு போட்டு நகை தான் எடுக்கணும். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நகை போ நகை சீட்டு போட்டாலும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்டோன் வச்ச நகையும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே எடுத்தாலும் அந்த ஸ்டோன் ரேட் தனியாக பிரித்து போடணும், கோல்டு ரேட் தனியாக பிரித்து போடணும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்கும்போது அந்த எடுத்த நகையை நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா தரவாக செக் பண்ணிட்டு பில் போடுங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா நகை எடுக்கும்போது மோஸ்ட்லி வந்து பில்லில் வேற மாதிரி வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் போட்டுருவாங்க. கேட்டால் ரிவர்ஸ் கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே இந்த நகை தான் சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்கல்ல, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த நகையை செக் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நான் அப்படி தாங்க பண்ணுவேன். நகையை வந்துட்டு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக எடுத்து வச்சுப்பேன். அந்த கலெக்ஷன்ஸ்ல இருந்து நான் வடிகட்டி எடுப்பேன். அதாவது ஒரு பத்து இது எடுத்து வைப்பேன்னா பத்தில் அஞ்சு எடுப்பேன், அப்புறம் அஞ்சுல மூணு எடுப்பேன், அப்புறம் தான் ஃபைனல் பண்ணுவேன் ஒன்று. அந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனால ஸோ ஃபைனல் பண்ணுற நகையில் ஹெச்ஐடி இருக்கா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அதில் ஏதாச்சும் எனக்கு டவுட் வந்துச்சுன்னா நான் உடனே கேட்டுருவேன், இது ஏன் எப்படி இருக்குது அப்படின்னு நகையை செக் பண்ணுவேன். ஏதாச்சும் வந்துட்டு கம்பி மாதிரி எல்லாம் வளைச்சு போட்டிருக்குது எதுவும் இதாக இருக்கா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேபி நம்ம எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதில் ஏதாச்சும் ஒன்று இருக்குது அப்படின்னா அது அப்படியே மனசை உறுத்தி குடஞ்சி எடுத்துரும் எனக்கெல்லாம். அது வந்து திரும்ப நம்ம போய் கேட்டாலும் அது வேற மாதிரி என்னமோ பெரிய நம்ம தப்பு பண்ண மாதிரியே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து எடுத்துட்டு வந்து வீட்டில் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கொண்டு போனால் கூட அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க நகை கடைக்காரவங்க. அதனால நம்ம அங்கேயே உட்காந்து நம்ம நகையை வந்துட்டு செக் பண்ணிக்கணும். ஒரு சாரீ எடுத்தோம்னா அது எவ்வளோ பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி பார்க்குறோம் யோசிங்க. அப்போ ஒரு நகை எடுக்கும்போது நம்ம எவ்வளோ தூரம் செக் பண்ணணும்.
பரவாயில்ல செக் பண்ணுங்கன்னு நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். நிறைய பேர் இதில் என்ன பார்க்க அப்படின்றாங்க. அதில் தான் அதிகபட்ச அமௌண்ட்டே போடுறோம். நம்ம சம்பாதிக்கிற முக்கால்வாசி அமௌண்ட்டை கொண்டு போய் போடுறோம். அதை நம்ம பார்க்காம இருந்துட்டு அதை வந்து சும்மா எடுத்துட்டு வந்தோம். ஆனால் தங்கம் தான், ஆனால் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா அது எவ்வளோ ஃபீல் இருக்கும் தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மன உளைச்சலுக்கு ஆகிடும். ஒரு ஹாப்பினஸை வந்து அப்படியே ஒரு ஹாப்பினஸை வந்து அப்படியே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நகை எடுக்கும்போது ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பில்லையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் நகை எடுங்க. நகையை எப்படி செக் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். பில்லு வந்து நீங்கள் வேஸ்டேஜ் போடும்போது கண்டிப்பாக நீங்கள் வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து கடையிலேயே ஒரு சின்ன வந்து கட் சீட் கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்களும் போடுங்க. போட்டு நம்ம போட்டிருக்க வேஸ்டேஜ் கால்குலேஷனும் அவங்க போட்டிருக்க கால்குலேஷன்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். இதை நான் பண்ணியிருக்கேன், அதை பண்ணி சில அமௌண்ட்ஸ் நான் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய அமௌண்ட் டிஃப்ரெண்ட் இல்லைனாலும் டூ தௌசண்ட் தௌசண்ட் அந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சீரியஸாக சொல்கிறேன், அதுலேயுமே நமக்கு பெரிய அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். அப்போ ரெடியூஸ் பண்ணும்போது அந்த ஹாப்பினஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நகை சீட்டில் வந்துட்டு பில் கால்குலேஷன்ஸ் போட்டதை போட்டதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு அந்த கால்குலேஷன் அந்த இதை வந்து நீங்கள் எஸ்டிமேட் போடுங்க. வேஸ்டேஜ் எவ்வளோ சொன்னாங்களோ அவங்க சொன்ன பிரகாரமே போட்டாலுமே அமௌண்ட் கூட போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் ஃபைனலாக பேசலாம். பேசி அந்த பில்லை மாற்றி கொடுக்க சொன்னால் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் அமௌண்ட்டு பே பண்ணுங்கள். இதெல்லாம் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃபைனலாக வந்து பேசுறதுக்கு கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா பில் போடுறதுக்கு முன்னாடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை எடுக்கும்போது சீக்கிரமாக நகை கடைக்கு போங்க. அப்போ தான் நல்ல கலெக்ஷன்ஸில் நல்ல ட்ரெண்டியாக இருக்க கலெக்ஷன்ஸ் வேஸ்டேஜும் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம எடுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆஃபர் எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, சில கடைகளில் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே எடுக்கணுன்றதுக்காக அங்கே வந்து அவங்களா காட்டுவாங்க, நாங்கள் இதான் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் இதான் இதான் இதான்னு சொல்லிட்டு அவசரத்தில் காட்டுவாங்க. நம்ம போகிற டைமுமே கடைசி நேரமாக இருக்கும். அப்போது ஏதோ எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு தோணியிருக்கு. ஸோ அதனால எப்பயுமே வந்துட்டு நீங்கள் நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக போயிடுங்க. ஒரு ஆஃப்டர்நூன் கிளம்புனீங்க அப்படின்னா நீங்கள் நைட் எயிட் ஓ கிளாக் வரையும் தாராளமாக வந்து வெயிட் பண்ணி எடுக்கலாம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணாலும் காட்ட வேண்டியது அவங்க கடமை. ஸோ காட்டி தான் ஆகணும். காட்டும் போது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத தேடி பிடிச்சி எடுக்கலாம். ரெடி கேஷ் கொண்டு போகிறவங்கலாம் இன்னுமே சீக்கிரம் போயிடும். ஏன்னா ரெடி கேஷில் அப்போ வேஸ்டேஜ் வேற போடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வேஸ்டேஜ் வேற கம்மியாக எடுக்கணும், ட்ரெண்டிங்காகவும் எடுக்கணும் அப்படின்னா தேடுனா கிடைக்கும். ஸோ தேடுனா கிடைக்குன்ற பட்சத்தில் சீக்கிரமாக போகணும். சீக்கிரம் போய் நீங்கள் வந்து அந்த மாதிரி க எடுக்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்ல அதிக கலெக்ஷன்ஸ் உள்ள கடையை சூஸ் பண்ணி நகை சீட்டு போடணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான, அதை தான் நான் சொல்லியிருக்கேன், நம்பிக்கையான கடையாக இருக்கணுங்க.
நம்ம வந்து நிறைய அனுபவங்கள் நமக்கு வந்து முன்னாடி நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பிரணவ், அவங்கெல்லாம் ஏகப்பட்ட ஜுவல்லரி கடைகளை திறந்து வச்சு கடைசியில் ஏமாத்திட்டு போனவங்க. பிரம்மாண்டமாக திறந்தாங்க, சுத்தமாக வேஸ்டேஜ் இல்லைன்னு சொன்னாங்க, நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண விஷயம் அவ்வளோ பெரிய ஏமாற்றம், நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான கடையை சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் நகை க நகை எடுக்கிறது விஷயத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நமக்கு ராமத்தை போட்டு போயிடுவாங்க. அதனால நம்பிக்கையான கடையை போய் தேர்ந்தெடுத்து அங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து நகை சீட்டு போடுங்க. அடுத்து வந்து மெயினாக முக்கியமாக நான் ஒரு விஷயம் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஒன்று. இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நான் ஃபைனலாக சொல்கிறேன் உங்களுக்கு. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாரம் ஹாரம் நெக்லஸ் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ஜுவல்லரிக்கு ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க, பேக் செயினுக்கு ஒரு வேஸ்டேஜ் போடணும். பட் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஹாரம் வந்துட்டு ஒரு ஆன்டிக்ல வந்து பத்து சவரன் நான் எடுத்தேன்ல, அதுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணாங்கன்னா பேக் செயின் வந்துட்டு ஆன்டிக்ல கொடுத்தாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், எனக்கு அது பிடிக்கல, அந்த டிசைன்ஸ் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நார்மலாகவே பேக் செயின் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரை பவுன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனும் ஆறு கிராம் கிட்டேயும் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக் செயின் தனியாக எடுத்தேன். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக எண்பது கிராம் போட்டுட்டு பேக் செயினுக்கும் சேர்த்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்க. நான் ஃபைனலாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஆனால் அந்த பேக் செயினுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்துட்டு சிக்ஸ் பர்சன்டேஜோ இல்லை எயிட் பர்சன்டேஜோ சம்திங் நினைக்கிறேன், அவ்வளோதான் ஃபைனலாக போட்டது. அப்போது இங்கே எவ்வளோ எனக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்டேஜ் கிட்ட எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. டுவெல் ஆர் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கிட்ட எனக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் போட்டு எனக்கு வந்து சுத்தமாக ஞாபகமே இல்லை. பில்லெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு ஆன்டிக் பேக் செயின் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு டக்குன்னு கிளிக் ஆச்சு. பேக் செயின் தான் நம்ம தனியாக தானே வாங்குறோம், எதுக்கு இதோட போட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப நான் பில்லை வாங்கி நீங்கள் எப்படி போட போச்சு, அப்போ எங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் இந்த மாதிரி தானே பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி ஆர்குமெண்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரி அந்த ஜுவல்லரிக்குள்ள ஹாரம்க்கு தனியாக போட்டுட்டு பேக் செயினுக்கு தனியாக போட்டு பில்லே தனித்தனி பில்லையாக எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அதோட வீடியோஸ் கூட நான் போட்டிருக்கேன் இப்போ ரீசெண்டாக. அது லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஹாரம்க்கு தனி பில் போட்டு கொடுத்துட்டு பேக் செயினுக்கு தனி பில் போட்டு கொடுத்தாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம், ஆனால் இதெல்லாம் செம்ம ஏமாற்றமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தால் பேரம் பேசி எடுக்கிறதுக்கு பழகுங்க. இது ஆதி காலத்துல இருந்து நான் வீடியோ போட ஆரம்பிச்சதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்த நான் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். முன்னாடியெல்லாம் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது நான் பண்ணுவேன். இப்போ நம்ம மோஸ்ட்லி ரெடி கேஷ் பக்கமே போகிறது கிடையாது. எல்லாமே நகை சீட்டு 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 தான். ஏன்னா அவ்வளோ கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கிறதுனால ரெடி கேஷ்ல கொடுத்து எடுக்க எனக்கு மனசே வரமாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு பயமா இருக்கு. இப்ப தங்கமயில கூட பாத்தீங்கன்னா நான் டிஜி கோல்டுல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை சவரன் கிட்ட சேர்த்துட்டேன், அதாவது சீட்டாவே. ஏன்னா இதில் நான் கொஞ்சம் கட்டாதனால அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி சேர்த்துட்டேன். அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டரை சவரனுக்கு ஜுவல்ஸ் எடுத்தால் நான் எடுக்கலாம், நல்லா பெருசாக இன்னும் ஒரு அரை பவுனை போட்டு மூணு கூட நான் எடுத்துடலாம். ஆனால் வேஸ்டேஜ் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபுல்லுமே கோல்டு காயின் தான் வாங்க போகிறேன். அந்த பிளான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா ஜுவல்ஸ் பக்கம் போனால் எனக்கு அதிகமாக அமௌண்ட்டை செலவாகும், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகை சீட்டு போட்டதுக்கு மட்டுமே ஜுவல்லரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஜி கோல்டு ரெடி கேஷ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கோல்டு காயின் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுலேருந்து எந்த சேஞ்சுமே கிடையாது. அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெடி கேஷில் போய் எடுக்கிறீங்க மேபி அப்படின்னா பேரம் பேசுங்க. ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் சொல்கிறாங்களா, ஃபிஃப்டீனு ஃபோர்டீனு தேர்ட்டீன் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டிங்கன்னா சூப்பர், மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும், ஓகேன்னு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ மோஸ்ட்லி இதை அவாய்ட் பண்ணுறது நல்லதும் தான், அதாவது ரெடி கேஷில் எடுக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நகைகள் அனைத்தையும் நகை சீட்டு போட்டு எடுங்க, மிகப்பெரிய லாபமே அதுதான். ஸோ அடுத்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நகைன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா செக் பண்ண வேண்டியது நைன் ஒன் சிக்ஸ் இருக்கணும், ஹெச்ஐடி இருக்கணும். ஸோ ஹெச்ஐடியுமே போட்டு தர்றாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டவுட் இருக்குது இந்த நகை மேலே அப்படின்னு தோன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிஐ பிஐஎஸ் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த ஹெச்ஐடி நம்பரை போட்டிங்க அப்படின்னா சிக்ஸ் டிஜிட் நம்பர், அதை நீங்கள் என்ட்ரு பண்ணீங்கன்னா அந்த நகையோட நீங்கள் என்ன நகை எடுக்க போறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும். எங்கே அசிசி சென்டர் வந்து முத்திரை கொடுத்துருக்காங்க, எங்கே அட்ரஸ், என்ன நகை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நமக்கு மனசு நிம்மதியாகவும் நகையை எடுத்துகிட்டு வர முடியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே டுவெண்ட்டி டூ கேரக்டர் நகை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நைன் கேரக்டர் வந்திருக்கு, ஆனால் அதை வந்து என்ன சொல்றது, அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். ஷார்ட்டாக சொல்லணும்னா இது பியூரிட்டி கம்மி, ரேட்டு கம்மி, இது பியூரிட்டி அதிகம், ரேட் அதிகம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுல வந்து இப்போ நைன் கேரக்டர்ல நீங்க ஒரு எட்டு கிராம் எடுக்கிறீங்கன்னா எட்டு கிராம் அஞ்சு கிராம் சுத்தமான தங்கம் தானே, அந்த தங்கத்துக்கு என்ன வேல்யூவும் அந்த அமௌண்ட்டு தான் கிடைக்கும். டுவெண்ட்டி டூ ரேட்ல நீங்க எட்டு கிராம் எடுக்கிறீங்கன்னா எட்டு கிராம்ல ஏழு கிராம் ஏழரை கிராம் அது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் தான், அதோட வேல்யூ கிடைக்கும். ஆக மொத்தம் தங்கத்துக்கு வந்து மதிப்பு குறையவே கிடையாது, அதோட பியூரிட்டி குறையிறதுனால உங்களுக்கு வந்து கோல்டு ரேட்டு வந்து கம்மியாகுது, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ எவ்வளோ தூரம் முடியுமோ நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு டுவெண்ட்டி டூ கேரக்டரை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணும்போது நைன் கேரக்டர்ன்றப்போ இன்னும் அடிமட்டமாக நமக்கு வந்துட்டு அமௌண்ட்டை போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம எடுத்ததை விட அடிமட்டமாக அமௌண்ட்டை போட்டு கொடுப்பாங்க. அது ஒரு மைனஸாக இருக்கும். நைன் கேரக்டர் தானாங்க, அதில் என்னங்க தங்கம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் நைன் கேரக்டர் விஷயத்துல இருக்கு. பட் இதுலனா அந்த அளவு ஏமாற்ற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு டுவெண்ட்டி டூ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ ஃபைனலாக நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, நான் இன்னொரு இடத்துல ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா போட்டிருந்த தோடோட சொரை தொலைஞ்சிருச்சு. அப்போ அந்த சொரைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகளில் தான் கிடைக்கும். நாங்கள் சின்ன கடைக்கு போனோம். போயிட்டு என்ன பண்ணோம்னா சொரை கொடுங்கன்னு சொன்னப்போ அவங்க ஒரு டப்பால வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழைய சொரைகள் எல்லாமே போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ அதுல எந்த சொரை செட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு தோடுக்குமே ரெண்டு சொரையுமே தொலைஞ்சு போச்சு. ரெண்டு தோடுக்கும் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பொண்ணோடதையும் தொலைஞ்சு போச்சு, செகண்ட் பொண்ணோடதையும் தொலைஞ்சு போச்சு. அதனால நான் கலெக்ட் பண்ணி வச்சிருந்து ரொம்ப நாள் கழிச்சு போய் எடுத்துருவோம், தோடை மாற்ற வேண்டாம், எனக்கு மனசு இல்லை, ஏன்னா அது கேஸ்டிங் மாடலில் எடுத்ததுனால. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரை கேட்குறேன், கொடுத்துட்டாங்க. பழைய டப்பால இருந்து எடுத்து கொடுத்தாங்க. நான் பழசுன்னு கேட்டுட்டேன். ஆமாம்மா பழசெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி எடுத்து வச்சிருப்போம், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னா. சரி, அதில் உள்ளதை நாங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ணி போட்டாச்சு. பில்லெல்லாம் போட்டு பைக்கில் வந்துட்டு இருக்கேன். பார்த்தா பழசு தானே, அப்போது ரேட் கம்மியாக தானே போடணும். அன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டு, அதுவும் நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டு போட்டுட்டாங்க. அது வந்து எயிட்டீன் கேரக்டரு. ஸோ ரொம்ப தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு nine one six rate bill போட்டு கொடுத்துட்டாங்க. பாதி தூரம் வரும்போது எனக்கு தே எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. நான் டக்குன்னு பில்லை எடுத்து வண்டியை நிப்பாட்டி என் ஹஸ்பண்ட்டை கேட்குறேன். பார்த்தா இது வாங்குங்க போய் கேட்கலாம் வாங்குங்கன்னா, என் ஹஸ்பண்ட்டு அதெல்லாம் இன்னியெல்லாம் போக முடியாது, தேவையில்லாததை விடு, போனால் போயிட்டு போகுது, ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா தானே போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இப்படி ஒரு அடிமட்ட முட்டாளாக ஏமாந்துட்டு வந்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு நைட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி வந்து ஏமாறுறது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. படிச்சிருக்கோம், நாலேஜ் தெரியுது, இதை பற்றி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டுமே விட்டுட்டு வந்துட்டோமேன்ற ஒரு ஃபீல் எனக்கு அன்னைக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இன்ன வரையுமே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த தோடை வந்து கழட்டி வச்சுட்டே அது போடுறதே கிடையாது. அப்படிதான் பிள்ளைகளுமே போடுறது இல்லை, வெளியில தான் போட்டு போறாங்க. பட் ரொம்பவே அது இன்னுமே கஷ்டமா இருக்கு. ஸோ அதை விட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டே இருந்தேன், பாருங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இல்லைன்னா இதுக்கு அவருக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் ஒரு நூறு டயத்துக்கு மேலே சொல்லியிருப்பேன், நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த பேக் செயினுக்கு போட வேண்டியது, நான் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜோட முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவ்வளோ சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தேன். அதுவும் அந்த ஜுவல்ஸை பார்த்ததுலேருந்து அன்னைக்கு வந்து ஹாப்பினஸ் வந்து அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். அதை விட இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு அதோட ரேட்டை பார்க்கும்போது இன்னும் டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தேன், இன்னைக்கு பத்து லட்சம் அந்த நகையோட ரேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்தேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. அதனாலதான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்றது, தங்கத்துல அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுதான் நமக்கு ரொம்ப பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.